வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு வேலைக்காக காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. மீண்டும் சிக்கல், ரணிலுக்கு எதிராக பாயவுள்ள வழக்கு. பாடசாலைக்குள் 12 வயது மாணவியை துஷ்பிரயோகம் செய்த ஆசிரியர் நீதிமன்றின் உத்தரவு. ஊழியர்களுக்கு தன்னார்வ ஓய்வூதிய திட்டம் வெளியான அறிவிப்பு. தங்கம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான முக்கிய தகவல். அரசாங்கத்தினால் ஆளணி வெற்றிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் AHMH Abeyratne தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட தேவைப்பாடுகள் மற்றும் அபிவிருத்தி திட்டங்களின் முன்னேற்றங்களை ஆராயும் கூட்டமானது அமைச்சர் அபேரத்ன தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ் மாவட்டத்தில் இயற்கை வளங்கள் உள்ளதாகவும் வடமாகாணத்தின் ஏனைய மாவட்டங்களுடன் ஒப்பிடும்போது நில வசதி பற்றாக்குறையாக உள்ளதாகவும் இருக்கின்ற நில வளங்களை திறமையாக பயன்படுத்த வேண்டும் எனவும் உற்பத்தி திறன் மூலம் நாட்டின் உள்நாட்டு உற்பத்தியினை அதிகரிக்க முடியும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் பதவி நிலை உத்தியோகத்தர்கள், சாரதிகள், அலுவலக உதவியாளர் உள்ளிட்ட வகையில் அரசாங்கத்தினால் ஆளணி வெற்றிடங்கள் நிரப்பப்படும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அபிவிருத்தி திட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட நிதியினை இவ்வாண்டுக்குள் முழுமையாக பயன்படுத்துவதனை சவாலாக ஏற்று செயற்படுமாறு தெரிவித்து இனம், மதம், மொழி கடந்து சகோதரத்துவத்துடன் நாட்டின் வளர்ச்சிக்கு அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுமாறு அமைச்சர் கேட்டுக்கொண்டுள்ளார். ஆகஸ்ட் மாதத்திற்கான அஸ்வெசும நன்மைகளை பெறும் குடும்பங்களின் 70 வயதிற்கு மேற்பட்ட முதியோருக்கான கொடுப்பனவு வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இனிவரும் நாட்களில் இருந்து பயனாளர்கள் தமது வங்கிக் கணக்குகளில் இருந்து அஸ்வெசும கொடுப்பனவு தொகையை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 5,99,730 பயனாளிகளுக்கான அஸ்வெசும கொடுப்பனவு வைப்பிலிடப்பட உள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக இன்னும் ஒரு மோசடி சம்பவம் தொடர்பில் முறைப்பாடு மேற்கொள்ளப்படவுள்ளது. காவல்துறை நிதி மோசடி பிரிவில் குறித்த முறைப்பாடு மேற்கொள்ளப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சிக் காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட 1600 மில்லியன் ரூபாய் மோசடியொன்று தொடர்பாக குறித்த முறைப்பாடு மேற்கொள்ளப்பட உள்ளதாக அரசாங்கத்தின் முக்கியஸ்தர் கருத்து வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் ஜனாதிபதி ஊடகப் பிரிவின் பணிப்பாளர்களில் ஒருவரான சிசிர சேனாதிபதியும் தனது முகநூல் பக்கத்தில் பதிவொன்றை இட்டுள்ளார். இதேவேளை பொது நிதி துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகஸ்ட் 22ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்கி கோட்டை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்நிலையில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக மற்றொரு மோசடி சம்பவம் தொடர்பில் முறைப்பாடு மேற்கொள்ளப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அனுராதபுரத்தில் உள்ள முன்னணி கலவன் பாடசாலையில் 12 வயது மாணவி துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஆசிரியரை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க அனுராதபுர தலைமை நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். திரம்பனி அத்துன்கம பகுதியைச் சேர்ந்த ஆசிரியர் ஒருவரே இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அனுராதபுரத்தில் உள்ள பாடசாலையொன்றின் ஆய்வகத்தில் 12 வயது மாணவியொருவர் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக சிறுவர் மற்றும் மகளிர் அலுவல்கள் அமைச்சில் மாணவியின் பெற்றோர்களால் முறைப்பாடு அளிக்கப்பட்டதை தொடர்ந்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சந்தேக நபர் சார்பில் முன்வைக்கப்பட்ட விவாதங்களை பரிசீலித்த நீதிமன்றம் குறித்த நபரை எதிர்வரும் செப்டம்பர் 8ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளது. புதிய மின்சார சட்டத்தின்படி நிறுவனத்தில் சேர விரும்பாத இலங்கை மின்சார சபையின் ஊழியர்களுக்கு தன்னார்வ ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகப்படுத்த வலுசக்தி அமைச்சு முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. 2025 இலங்கை மின்சார சபையின் தன்னார்வ ஓய்வூதிய திட்டத்தின் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடியால் வெளியிடப்பட்டது. இலங்கை மின்சார சபையின் புதிய மின்சார சட்டத்தின் விதிகளின்படி மின்சார சபையின் 4 நிறுவனங்களாக மறுசீரமைக்கப்பட்டுள்ளதுடன் அனைத்து ஊழியர்களையும் அந்த 4 நிறுவனங்களுடன் இணைத்து கடிதங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நிறுவனங்களில் சேர தேர்வு செய்யாத ஊழியர்கள் தன்னார்வ ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஓய்வு பெற உரிமை பெறுவார்கள் என்று வலுசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த அறிவிப்பு 2 மாதங்களுக்குள் வெளியிடப்பட வேண்டும் என்றும் ஊழியர் குறித்த படிவத்தை நிரப்பி தமது விண்ணப்ப படிவத்தின் மூலம் இந்த அறிவிப்பை செய்ய வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் தன்னார்வ ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் இழப்பீடு செய்யும் முறைமைகளையும் வலுசக்தி அமைச்சு அறிவித்துள்ளது. அதன்படி 5 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட சேவை காலம் கொண்ட ஊழியர்கள் கடந்த சேவை காலத்தில் ஒவ்வொரு 12 மாதங்களுக்கும் 2 மாத சம்பளத்தையும் மீதமுள்ள சேவை காலத்தில் ஒவ்வொரு 12 மாதங்களும் 1.5 மாத சம்பளத்தை பெற உரிமை பெறுவார்கள் என்றும் கூறப்படுகிறது.
10 ஆண்டுகளுக்கு குறைவான சேவை காலம் கொண்ட ஊழியர்கள் கடந்த சேவை காலத்தில் ஒவ்வொரு 12 மாதத்திற்கும் 5 மாத சம்பளத்தை பெற உரிமை பெறுவார்கள் என்றும் மீதமுள்ள சேவை காலத்திற்கு எந்த கட்டணமும் செலுத்தப்படாது என்றும் வலுசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த உத்தரவின்படி தானாக முன்வந்து ஓய்வு பெறும் ஊழியர்களுக்கான இழப்பீடு குறைந்தபட்சம் 9 லட்சம் ரூபாயும் அதிகபட்சம் 5 மில்லியன் ரூபாய் என்ற வரம்புக்கு உட்பட்டு வழங்கப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அந்த வகையில் கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக அதிகரித்த தங்கத்தின் விலையானது இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவன்ஸ் தங்கத்தின் விலையானது 10,25,501 ரூபாவாக காணப்படுகிறது. அத்துடன் 24 கரட் கிராம் 36,180 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கரட் தங்க பவுன் 2,89,400 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்க கிராம் 33,170 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கரட் தங்க பவுன் 2,65,350 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கரட் தங்க கிராமின் விலை 31,660 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 21 கரட் தங்க பவுன் 2,53,300 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசு வேலைக்காக காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. மீண்டும் சிக்கல், ரணிலுக்கு எதிராக பாயவுள்ள வழக்கு. பாடசாலைக்குள் 12 வயது மாணவியை துஷ்பிரயோகம் செய்த ஆசிரியர் நீதிமன்றின் உத்தரவு. ஊழியர்களுக்கு தன்னார்வ ஓய்வூதிய திட்டம் வெளியான அறிவிப்பு. தங்கம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான முக்கிய தகவல்.